அடி அடி அடிக்கிறாளே.
ஓ என்னங்க என்னங்க என்னங்க
யா மாமா யா மாமா
ஏய், ஏய், ஏடி இங்க சத்தம்?
எங்க போய் மாமா?
என்ன என்னாச்சு என்னாச்சு சொல்லும். ஏன்டி அழுவுற?
என்னங்க?
ஐயோ, என் தங்க அழுவுறாளே.
எங்க அம்மா இருந்த இருப்பு என்ன, வாழ்ந்த வாழ்வு என்ன, இந்த போராத காலமா
ஐயோ,
இந்த குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டு தத்தளிக்கிறோம் தத்தளிக்கிறோம். ஐ ஐ என்ன
டேய்,
சரி, அப்படி போய் வீடி
அப்படி என்னடி ஆச்சு?
ஏம்மா ஐயோ அப்படிதான் இருக்கு ராஜா.
நான் எத்த நினைப்பேன்டா, நான் எத்த நினைப்பேன்டா.
நீ அவனா நினச்சின்னு போடி, அவனா நினச்சின்னு போடி.
ஆ என்னங்க, நான் பாயை எடுத்துக்கினேன். ஓ ஏன் சாமி ஏன் சாமியோ,
எம்மா நீ பாய எடுத்துக்கினு
சாமியா
நான் பக்கத்து தெருவு போனாலும்
எல்லாரும் கும்பல் கும்பலா வந்து படுக்கிறானாடி படுக்கிறான். இதுதான் நான் பாட்டே பார்த்தேன்.
என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன் சாமி என்னை பதம் பார்த்து குத்துறாங்க.
குத்துறாங்க.
டேய் ஏய் ஏய் நில்லுடி. அரமனை மாதிரி வீடு இருக்குது. வீட்டுல போட்டு பாய போட்டு படினா உன்னை யாரு பக்கத்து தெருக்கு போக சொன்னது? ஐயோ, உன்னை யாரு பக்கத்து தெருக்கு போக சொன்னது?
மேல வந்து வீதுன்னா நான் உதைப்பேன்.
பக்கத்து தெருக்கு யார் உன்னை போக சொன்னது?
போ அப்படியே.
நான் தலைகாணி எடுத்துக்கினேன், நான் தாய் வீடு போனாலும்
ஏதாயே ஏந்தாயே
என்னை தாண்டு சொல்லு சொல்லுறாங்க, என்னை தள்ளிக்கின்னு குத்துறாங்க.
அவ அழுகுறா ஜோடி அழுகுறா.
டேய் இருடா. ஏண்டி பெட்டு அந்த பெரிய பெட்டு வாங்கி கொடுத்துக்கிறேன் பதினஞ்சாயிரம் கொடுத்து தலைகாணி எடுத்து நீ அணி அப்படின்னு வக்கீல் கிடக்குற நீ அதே எடுத்து போல.
நல்லா வாங்குறா.
சாமியா சாமியா, இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டு வராது சாமியே. என்ன வையா போற ஆச்சாரி கும்பிட்டு ரெண்டு ஆப்பு வாங்கிட்டு கதையா எங்கிட்ட வந்து வீட்டுல உக்காந்துக்கிட்டே எங்க போட்டு அடியா நடிக்கிற சாமி, இது வேலைக்கு ஆகாது.
ஏய் ஏய் இரு.
அவன் சும்மா சும்மா அடிக்கிறாண்டி அடிக்கிறாண்டி.
ஏய் யாரா டேய்
ஆ ஆ
ஆப்புன்னு சொன்னேன், அது என்னன்னா ஆப்பு?
ஆச்சரியம் இரு இருண்ணா.
ஆ
ஆச்சரியம் வந்தான். ஆச்சரியம் எப்படி வந்தான்?
யாரும் வரலையா?
கட்டில் காலில் ஆடுதுன்னு அதை சரி பண்றதுக்கு வர சொன்னோம்.
நான் தான் பெட்டு வாங்கி கொடுத்துக்கிறேன். உன்னை யார் ஆச்சரியம் வர சொன்னது?
ஐயோ அம்மா,
சும்மா கரவெல்லாம் நோண்டி விட்றாண்டி நோண்டி விட்றாண்டி.
எனக்கு தேவையா இது?
இதுக்கு மேல நம்மளால குமுறு
ஓயா சாமி, இது எனக்கு தேவையா?
ஆரம்பத்திலேயே அருவு வந்துருக்கணுண்டி. இப்ப இது என்ன புண்ணியண்டி.
நான் பட்டு புடவை கட்டியா? ஓயா சாமியோ,
யார் ராஜாத்தி ராஜாத்தி.
நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போனா
ஆ
என் அண்ணனுக்கு வந்த பாவியா.
என்ன டீ எத்தன்ட்ட உள்ள? ஆ சரி,
டேய் எப்படி வாங்கி
டேய்,
உப்பால கூட டீ வாங்கிருக்காங்க போது.
நான் என்ன வேதனை இருக்கிறேன், நீ டீ கேக்குறியாடா?
உள்ள போறதுக்குள்ள டீ ஆறி போதுடி சல்லுன்னு. என் கஷ்டம் எனக்கு தெரியும், என் கஷ்டம் எனக்கு தெரியும்.
போயனோ என் அண்ணனுக்கு வந்த பாவி என்ன பணிக்கு வந்தியான்னு கேக்குறாரு.
எங்க ஐயா கந்தசாமி ஐயா வராரு.
எப்பா இது வாட்டப்படாதுப்பா, இது வாட்டப்படாதுமா.
நான் இனிமேல் உங்களை கூட இருக்க மாட்டேங்க.
நான் என்ன சொல்றேன்,
எங்கேயோ போறவளா, எங்கேயோ போறோம்.
நான் உங்களை கூட இருக்க மாட்டேன்.
பட்டு புடவை யார் எடுத்து கொடுத்தது? பட்டு புடவை எடுத்து கொடுத்தனா?
நல்லா கேளு.
பட்டு புடவை கட்டிக்கின்னு நீ அங்கே எங்க போன?
வீட்டுக்காரனா நீ? வீட்டுக்காரனா நீ?
நீ பட்டு புடவை ஏதுறிய?
பட்டு போட கட்டிக்கின்னு பட்டணத்துக்கு போனாலாம்.
ஓய், பட்டணத்துல
நம்ம வாயால தாண்டி நம்ம கெட்டு போறோம், கெட்டு போறோம்.
நான் தான் கேட்கறேன், நீ யார் பட்டணத்துக்கு போன?
சொல்லு, பட்டணத்துல யாரு இருக்கிறாங்க?
என்னங்க, இனிமேல என்னால உங்களை கூட குடும்பம் பண்ண முடியாது.
எங்கேயோ போற வரவளா கூப்பிட்டு அடிக்கிறா,
ஐயோ ஐயோ
போற வரவள அடிக்கிறான்.
அம்மாவை செவடியான்றா.
அவன் வந்தது இல்லாம என்ன தாத்திரி கேக்குறான்,
எப்பா
ஐயோ,
மேஸ்திரி கேக்குறான், விபச்சாரி கேக்குறான், என்னை தேவடியில கேட்டு அடி அடி அடிச்சு என்னை கீழே தள்ளி மேல ரெண்டு பேரும் படுக்க வைக்கிறான்.
உன் டைம் வேஸ்ட் வேணாம். கிளம்பு கிளம்பு கிளம்பு, நீ வேலை கிளம்பு.
மேல ரெண்டு பேர் பார்த்தாங்க.
அத்தை ஏண்டி சொல்லுவ?
மேல ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
மேல ரெண்டு பேர் எப்ப பார்த்தாங்க?
ரெண்டு பேரு.
அத்தை ஏண்டி சொல்லுவ? பாய் முண்டா கீ தள்ளா அத்தனை கூட வைத்தானே.
ஏந்திரு, என் செல்லத்தை போய், என் செல்லத்தை உன் மேல படுக்க வச்சாங்களா?
வேணாம் வேணாம் சாமி, நீ வாடவே வேணாம் எங்களுக்கு. ஐயோ உன் தங்காச்சி மாவனா, நீ கிளம்பு.
ஐயோ தெய்வமா,
ஆ
யார்
அது நிக்கிறா பாரு, அவதான் கூட வந்தா பாரு, அவனை போடு, அந்த போடு வேலை.
என்னங்க என்னை அடிக்காதீங்க. ஏனென்றா நான் மூன்று மாத கர்ப்பமா இருக்கிறேன்.
மூன்று மாதம் கர்ப்பமா இருக்கிறியா?
கர்ப்பமா இருக்கேங்க.
ஐயோ
ஆமாங்க.
எவன் கூட போன?
என்னங்க,
நீதாங்க.
எவன் கூட படுத்த?
ஐயோ பாருங்க, இவ்வளவு நாளா ஏன் கூட குடும்பம் பண்ணுங்கிற, ஏன் வயித்துல ஒரு பூச்சா புழு ஒண்ணு நிக்கல.
அதானே
இதோ பாரு, இதோ பாருங்க பாரு, எடுத்து விட்டுக்கோ.
கிடையாது.
அவளுக்கு எப்படி எப்படி தாலி கட்டிட்டு என்ன பார்க்க வந்தீங்க?
டேய் என்னத்தரா? டேய் உள்ளடா.
ஆ
அவளுக்கு எப்படி வந்திருக்கும் புள்ள?
அதானே
அதானே.
எப்படி வந்திருக்கும்?
ஏய் இத பாருடி, திருமணத்துக்கு முன்பதாகவே நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
ஆஹா, நம்புற மாதிரி இல்ல.
அப்பொழுது கருத்தாக்கி விட்டதுங்க.
ஒரு நாள் சேர்ந்ததுல புள்ள வாங்கிட்டீங்க.
ஆமாங்க.
எங்கடா நடக்குது?
அம்மா,
காலை ஓடி வருவாடா? எங்க வீட்டாண்ட வருவியா? வருவியா?
யாருக்கு சொன்னோம்? நமக்கு சொன்னோம்.
ஆமா பிச்சைக்காரன்.
இவன் உனக்கு எதில வச்சாலோ, இவன் மணி எதை, இவ எதில வச்சாலோ, இவ எதில வடியில வச்சாலோ
கூட வந்தவன் பிச்சுக்கின்னு ஓடி போட்டாண்டி.
ஏய், நான் மைய வாழைப்பழத்துல வச்சு விட்டேன்டி.
அதுல தனி ஓட்டிட்டு இருக்கிற இல்ல தலையில தேய்ச்சிக்கிறடி. அதானே உன நீ என்ன சொன்னாலும் கேக்குறாப்ல.
பாருங்க, ஊழலுமே இப்படி போடி வாடி பேசுற நியாயமா? அதுக்கு நான் அக்காவை அடிக்காத,
என்ன யாரா
டேய் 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 டாபரே, ஐயோ ஐயோ, வாங்க.
கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத.
ஏங்க போய் இத பாருங்க, நாளைக்கு நீ செத்துட்டா கூட நான் தான் தாலி அறுப்பேன்.
ஐயோ
அந்த ஜோடியால தாலி அறுப்பேன்.
ஐயோ சாவு சொல்றானே, என் சாமி சாவு சொல்றாடா.
ஒரு பொண்டாட்டி வாயில ஆம்பியங்கார சாவுட்டு சொல்லமா?
கேட்டீங்களாம்மா? கேட்டீங்களா தாய் குலமை?
பாருங்க,
இதுல அடிச்சாலும் பேசுறீங்க. சொன்னா பாரு,
இரு, பொம்பளைங்க அவங்க பேசுற நியாயத்தை. அம்மா தாயே நியாயத்தை பேசுங்கம்மா, நீங்க பேசுங்க, சொல்லுங்க அம்மா.
சொல்லு.
என்னங்க?
நாளைக்கு
நான் செத்துட்டேன்னா தாலியாருக்கு போறானா அப்படின்னா நான் எப்ப சாவன்னு எதிர்பார்த்துக்கிறான்.
ஆ பாத்துங்கிறேன்.
ஐயோ இல்ல சாமி,
நான் எப்ப சாவேன், எப்ப தாலியாரத்தை போட்டு போலான்னு பாத்துனுக்குறான்.
ஆ என்னங்க எங்க பாருங்க, அவனால் நீங்க செத்தா பதினாறு நாள் வரல உயிரோடு இருப்பா. ஆனா நான் இருக்க மாட்டேன். நீ செத்தது நான் அப்படியே உடனே கட்டி ஆயிடுவேன்.
அத்தனை தெய்வம் நான் செத் அடுத்த மணியே செத்துருவாங்கடா.
இதெல்லாம் சொல்லவே இல்லையே
ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன்.
ஐயோ,
அப்படியே நான் செத்துருவேன் நானு.
ஏடா இவன் யாரு? பாண்டிய நாட்டு மன்னர் இருக்கிறாருடைய மனைவி கோப்பெரும் தேவி. கணவன் உயிர் போனது கூட உயிர் போயிடும்.
ஆமாண்டி, அங்க பாருங்க எப்படி மூஞ்சி காட்டுறா பாருங்க.
ஏய் போடி.
போடுன்றா வாடுன்றா.
கோவம் வந்து அடிக்காத, அக்காவை அடிக்காத, பாவம்.
டேய் டாபரே.
அக்காவா?
அடிக்காதீங்க.
அக்காவா அடிக்காத பாவம்.
என்னங்க கால் மேல அடிக்காத.
பாவம்.
காலு மேல அடிக்காதே, காலு மேல அடிக்காதே. அம்மா காலு ஓட்டி போடும், காலு ஓட்டி போடும்.
என்னங்க இருங்க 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 இருங்க, கோவப்படாதீங்க, நான்
இங்க போடுங்க பாரு.
இங்க பாருங்க, இவன் எதுக்கு இந்த ஆட்டம் போடுறான்னு எனக்கு தெரியும்.
இருக்கிறேங்க.
என்ன?
இத்தனைக்கு காரணம் ஆனந்த அண்ணன் வச்சுட்டு தான் வந்து அமக்கலம் பண்றான். சாட்சி ஆளுக்குது, சாட்சி ஆளுக்குறாங்க.
ஆமா, ஆ
ஆயிரம் பேர் சொல்லட்டும், நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
என்னங்க டீ எத்தாந்து கொடுத்து தப்பா?
யார் தான் என் பேச்சு நான் சொன்னா நம்புறீங்க? நம்ப மாட்டேங்கிறீங்களே.
ஒரே ஒரு ஆம்பளை ஏன் எடுத்து பார்க்க மாட்டான்.
ஆஹா,
அஞ்சு வயசு பையன் கூட கீழே குனிஞ்சுனே போவான்.
என்னங்க தண்ணி எடுக்க போனா கூட நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு வயசு பிள்ளைங்க வந்தாங்கன்னா கூட
அவ கதை எனக்கு தானே தெரியும்.
ம்,
நான் நிமிந்து பாக்குறது கிடையாது.
அதானே?
பள்ளிக்கூடத்தை தூக்கி விடு, வீடு கிளம்ப மாட்டான்.
யார் விட்டு பிள்ளைன்னு கூட நான் கேட்க மாட்டேன். ஆம்பளை கள்ள பிள்ளைங்களை பண்டா, ஏய் ஆம்பளை பிள்ளைங்களை கண்டா என் கட்டிக்கு ஆகாது.
தானே
ஆமா,
பிச்சுக்குன்னு ஓடியாந்துரும் பாரு.
ஆமா
என்ன பண்ணுவ?
இல்லைங்க, சொல்ல வரத்து புரிஞ்சுக்குங்க. எனக்கு பிடிக்காதுங்க.
அப்படி சொல்லு, என் காட்டிக்கு ஆகாதுன்னு அர்த்தம் அது.
எனக்கு எனக்கு பிடிச்சது எல்லாமே நீங்க மட்டும்தான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா? தெய்வம்னா அப்படி இருக்கணும். ஒரு பெண்ணா பிறந்தா இப்படி இருக்கணும். உன்ன மாதிரியா?
தெய்வம் இருப்பது எங்கே?
அடாடா
அது எங்கே? வேறெங்கே?
அடாடா, தெய்வம்டா தெய்வம்.
ஆமா, தெய்வம்
ஐயோ ஐயோ ஐயோ, என் வயிறு எரியுதே, என் வயிறு எரியுதே.
பயிர் எட்டே சொன்னதுக்காக அக்காவை அடிக்காதே.
ஏ டாபரே.
பேசக்கூடாது, ஏய் பேசக்கூடாது, சாவடி அவளை.
ஐயோ கையெல்லாம் வலிக்க போதும் மாமா.
ஏய், அவன் கூட சேர்ந்து நீ கேட்டு போட்டியாடா?
பாத்தீங்களா? டேய் பாத்தேடா, டேய் பாத்தேடா, இதான மனைவி கேரக்டர்.
டேய் நீ காலை புடுறா, நீ காலை புடி.
ஆ, நீ
கை டேய் யாரா என்னது?
கையை பிடிக்கிறியா என்ன?
அவன் கையை பிடிக்கிறா, நீ காலை போட்டுறான்னு சொல்றா.
ஆ, பிடிக்கிற பிடிக்கிற முதல்ல அவனை சேர்த்துக்க.
என்னங்க நீ கோ நீ கோவப்படாதீங்க.
நீ போங்க. ஏங்க, நீங்க போய் வெண்ணில படி.
நீங்க போங்க, நீங்க நீங்க போங்க.
இந்த நகை மொத்தத்தையும்
அந்த வெந்நீர்ல பன்னீர் கலந்து வச்சுக்கிறேன் பாரு.
என்னங்க என்னங்க, அவனை
வெந்நீர்ல பன்னீர்
வெந்நீர்ல பன்னீர்.
நம்பாதீங்க.
ஏய்
யாரு?
அவனை நம்பலாம் அடுத்த வருஷம் விட்டு போடுவான்.
மூடு மூடு வாய, வாய மூடு, மூடு வாய, மூடு வாய.
கண்ண காலு பெருத்துவான்.
என்னங்க நீங்க போங்க, நீங்க ஆ போங்க போங்க போங்க.
பாரதி, அவளை விடாத, நான் போய் ஓய்வு எடுக்கிறேன்.
பாடி, இப்ப பேசுறீ, இப்ப வந்து பேசுவா.
இப்ப பேசுறீ. ஆடி மாப்பிளங்க அம்மா வாங்க.
அந்த டாபர் எங்க போனா பாரு,
இரு, நீ நீ விட பேசுங்க.
அந்த டாபர் எங்கடா பாரு. இப்ப பேசுறிய, கூட வந்தவனே பிச்சுக்கிட்டு ஓட்டா பாத்தியா?
ஏண்டா இந்த மாதிரி நல்ல கொடுக்கல நல்ல புத்தி வரும்.
ஆ, என்னது?
அவன் தான் தேவையா கூட சேர்ந்துட்டாடா.
ஆமா, அவ தேவடியா நான் டாபர் என்ன பண்ணலாம்ப்பா?
நியாயமாடா? வேற பெரிய
அங்க அங்க அப்படி என்ன ஒரு கொடி தட்டிட்டு வந்து என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
போடுறா,
இப்போ என்ன பண்ற பாக்குறியா?
போடுமா போடுமா அவனை. வா. யார வச்சுக்கிறேன் அவன்?
டேய் அம்மா அடிக்காதே, நான் உன்னை வச்சுக்கிறேன்றாடா.
நான் அப்ப நான் என்ன வச்சுக்கிறேன்?
ஏய் டாபர் பசங்களா, என்ன பார்த்தா எப்படி ஆகுது உங்களுக்கு?
ஏய், வேலைக்கு ஏமா வேலைக்கு என்ன தானே வச்சுக்கிறீங்க?
தேவடியா பசங்களே.
எப்படியா பசங்க என்ன இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்?
நானும் மரடா உனக்கு அவளை போய்
அது யார் தான் சொல்லாதுங்கிறா விடுமா.
ஏய், உன் கூட வந்தவனை இப்ப நீ கூப்பிட்டு பாரு. அவன் உன்ன கூட வரானா பாரு, கூப்பிடுறி.
டே பழகாரா வாடா ராஜா,
நம்மா
வருமா
வாடா என் செல்லம்.
எங்க வந்து நிக்கிறான்னு பாரு.
சொல்லுமா.
பழகாரா இத பாருடா, எனக்கு யாருடா இருக்காங்க?
என்ன வா, உன் கையை தூக்கும் போற நான் வரல சாமி.
உங்க எங்க
உன் மூடிக்காரன் அம்மாவோட அடி அடிக்கிற என்னாச்சே என் பீஸ் போடு அதிக பல்புலாம்.
அவகிட்ட நீ பேசக்கூட கூடாது, பேசக்கூடாது.
சரி விடு.
ஏய், ஒழுங்கு மரியாதையா போட்டிருக்கிற நகை நட்டு எல்லாத்தையும் கைட்டு கொடுத்துட்டு
ரைட்டு
ஏய்,
வந்தது தப்புன்னு வந்தவை திரும்பி பார்க்காம ஓடு.
கொடுக்க முடியாது.
ஆ
என் மாமியார் கொடுத்துட்டாங்க நான் இதெல்லாம் நான் கொடுக்க முடியாது.
ஆ முடியாது.
ஆமா,
ஒண்ணு இல்லாத உடுக்கடிச்ச பையன்
உனக்கு ரெண்டு கூத்தியாரா டமுக்கு அடிச்ச பையன்.
அந்த மாதிரி கதையை ஒண்ணு இல்லாத முடிக்கு நகை நட்டு பாடுறா.
வருமா ரைட்டு.
ஏய் கைட்ரி.
கொடுக்க முடியாது, முடியாது.
ஆ இது வரையிலும் போதும் சும்மா.
அடிக்கடி வாயு சும்மா இதுவரையிலும் போது சும்மா,
சும்மா சும்மா சும்மா
இதுவரையிலும் போது சும்மா, அடிக்கடி வாயு சும்மா இதுவரையிலும்.
விட்டா பத்திரி விட்டா பத்திரி விட்டா பத்திரி விட்டா பத்திரி விட்டா பத்திரி விட்டா பத்திரி உலக உலக பத்திரிக்கா எனக்கு உலக பத்திரிக்கா இவன் திரும்ப திருவண்ணாமலை சுத்தில பத்திரிக்கா அப்படி சொல்லுங்க வழக்கு இவன் கையில பழக பேசலாமா குரூப் கையில போனால் சோப்பு, கையில போனால் சோப்பு, எங்க போனால் ஆப்பு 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 ஆப்பு
ஏய் எப்படியா என்னத்துக்கு என்ன அடிக்கிறா?
நானா தேவடியா?
காத்தே பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே
உக்காந்தியா? இது ஒரு கணக்காட்டமா உட்காந்துக்கிற.
என்ன
உன்னாலே
ஏமா நானாமா தேவடியா? வேணாம், உங்க வீட்டுல மாமியார் இருக்க மாட்டாங்க.
கண்ணாக உண்டாகும்.
கைட்ரி
யாருயா ஆவாதே.
எல்லாம் யார்
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமெனும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்தேன்.
மனசு வருதா பாத்தியா?
ஓடும்
நீ தொட்ட பன்னீர் எனக்கு இங்கே ஆசா.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, எனக்கென்ன ராசாவே கண்ணீரு.
ஓடு தண்ணீர் நீ தொட்ட பன்னீர் எனக்கு இங்கே ஆசாத்தி கண்ணீர்.
ஏய் ஏய்
அடி சத்தியம்மா, அடி சத்தியம்மா, நான் இருப்பேன் ஒன்னா.
நாளே
உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. மனக்கல்லாலே ஆனதென்ன, மனக்கல்லாலே ஆனதென்ன என்ன.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்து கண்ணு மூடாதா, பாசமெனும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்தேன். அள்ளி வச்ச வேலையிலே உள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாளு குத்தமில்ல பாவி மனவாடுதம்மா.
வாடும்.
நீயும் என்னை போல் ஒரு பெண் தாரடி.
ஆ
பெண் என்றால் பேயும் மன இறங்கும் என்று உரைப்பார்களே.
இந்த நாய்க்கு இறங்கலன்றியா?
அடி பாவி, இறங்கவில்லையே.
ஆ இறங்காது.
யாரா யாரா நாயா?
ஏம்மா நாய் நட்டி உள்ள பிரியாணி விடுமா?
பிரியாணியா?
பிரியாணி சரியா?
பட
இன்னும் எத்தனை குடும்பத்தை கெடுக்க போறியோ?
பட பட பட.
இன்னும் நாங்க முடிவு எடுக்கல.
ஆமா. ஏய் இத பாரு, எல்லாத்தையும் கட்டி தாலி இருக்க வேண்டியதானே?
பாவி, அறிவில்லை
ஏன்
ஏன்
உனக்கு, புத்தி இல்ல.
என்னடியா?
தொட்டு தாலி கட்டிய கணவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது அவர் கட்டிய தாலி அறுக்க வேண்டும் என்று உரைக்கிறாய்.
ஆ
அடிச்சு நீ எல்லாம் ஒரு பெண்ணாடி.
ஏய் தாலி இப்ப அறுத்து கொடுக்குறியா இல்ல உங்க வீட்டுக்கார சாவ வச்சுட்டு தாலி இறங்கட்டுமா?
டேய் டாபரே, வேணடா.
என்னடியா சாப்பிட்டாடியா?
டேய், ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு திருமணமான பிறகு காலமெல்லாம் கணவர் நம்ம கூடவே இருப்பார் அப்படி என்றுதான் இந்த மாங்கல்யத்தை சூடிக்கொள்கிறார்கள்.
ஆ
ஏய், உன் கனவு உயிரோடு இருக்கிறதோ உன் கழுத்துல தாலி தொங்கறதோ அம்மா நான் முடிவு எடுக்கணும்.
ஆமா ஆமா, ஆ
இப்ப நினைச்சா கூட அப்படியே சாப்பாட்டுல ரசத்தை கலந்து கொடுத்துருவேன்.
சாவ வச்சுடுவான்.
ஐயோ, உன்னை நல்லவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான்.
ஆமாண்டி.
அடி பாவி சண்டாளி,
அடி போடி.
நல்லவன் நாங்க நம்ப சொன்னோமா என்ன?
அவங்க நடக்கிறான், நான் என்ன பண்ண? மூச்சு கூப்பிடுறது காலையில.
ஆ
என்றாவது ஒரு நாள் திருந்துவார்.
ஓ
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அதுக்குள்ள காலி பண்ணிடுவான் அவனை,
ஆ
அடப்பாவி, டேய்,
க்ளோஸ் பண்ணிடுவான்.
டைமிங் மிஸ் பண்ற நீ. ஆஹா, இப்ப எந்த மிஸ் ஆகி போச்சு விடு.
ஏய், இங்க பாருடி, ஒழுங்கு மரியாதையா இந்த நாட்டுல நீ இருக்கவே கூடாது.
ஆமா, இருந்தா அப்பா போது கேள்வி கேப்பா.
எங்கேயாவது ஓடி போயிடு. என் கண்ணுல மாட்டாது. என் கண்ணுல நீ கிடைச்ச உன்னையும் காலி பண்ணிடுவேன்.
அடிப்பாய்,
படி
ஞாபகம் வச்சுக்க.
இத பாருடி.
மூணு மாசம் முழுவதும் கிடையாது.
ஐயோ அம்மா,
அப்படியே காஞ்சி போன கறியா சக்காத்தி.
அம்மா, இத பாருடி, இத பாருடி.
வயிற்றுல கழிஞ்சு மாட்டோம் மெரி மாப்பிய.
என்னை விட்டு நான் எங்காவது போய் மாட்டேன். ஐயோ,
புள்ளி பெத்து எடுத்துன்னு வந்து நாட்டுல பங்கு கேட்கலான்னு பாக்குறியா? அடி உன் ஏய், கால வாரத்துக்கு
நான் சொல்றதை கேளுடி.
இந்த தேவடியா என்ன கேட்டுக்கு போவாலோ?
பாக்குறாடா, கால வாரத்துக்கு பாக்குறாடா.
நம்ம பேசும்போது தான் மைக் வேலை செய்ய மாட்டேங்குது.
வேணாம் விடு விடு விடு.
ஹலோ,
இந்த நாட்டை விட்டு நான் எங்க
எங்க ஓடுறது?
இந்த நாட்டை விட்டு நான் போயிடுறேம்மா.
ஓடு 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 ஓடு.
நான் போயிடுறேன்.
ரமேஷ்,
சொல்லுங்க பல்லு.
ஏண்டா சத் ஏண்டா என்னடா நினைச்சுக்கிற நீ?
ஏண்டி என்ன என்னம்மா நம்ம என்ன போடுறோமோ அதான் வரும்.
டேய் லோஃபர் பையா,
ஏய் தேவடியா வாடி.
ஏண்டா இந்த மனுஷன் உள்ள இருப்பான், எந்த நேரமும் சீனிக்கினே இருப்பான்.
ஆ ஆமா, ம் போலாமா?
வா போலாம்.
யாரை கூப்பிடுறா?
உனதான்
அடே இது சுற்றுலா போய் வரலான்னு கூப்பிடுறியா? என்ன?
உனதான் இட்டு போனா எங்க மாமா இருக்கிறாரு, மணிமர மாமா இருக்காரு.
ஆ மாமாவா? அவன் எத்தனை நாளைக்கோ?
டேய் என்னத்துக்கு உள்ள வெயிட் பண்ணி நிற்கிறாரு, வா போலாம்.
ஆ ஆ ரைட்டு. மா மாமாதான் மாமாதான். அப்படியா? ஓ ஓ, நான் ஏற்பாடு பண்றேன்.